வணக்கம் ஜெகன். இன்னைக்கு நம்ம சேனல்ல pakistan ஓட ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போறோம். ஒரு நாட்டுடைய பாதுகாப்புக்கு கடைசி ஆயுதம் அப்படின்றது அந்த நாட்டுடைய இராணுவம், அதோட அதிகாரிகள், அதோடைய வீரர்கள். இப்ப அப்படிப்பட்ட ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த இராணுவத்துல மக்கள், அங்க இருக்கக்கூடிய வீரர்கள் நாங்க சண்டை போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு களத்தை விட்டு ஓடினாங்கன்னா அந்த நாட்டோட நிலைமை என்ன ஆகும் அப்படின்றது நீங்க ஏற்கனவே யோசிச்சிருப்பீங்க. இப்போ pakistan அந்த நிலைமையில தான் போயிட்டு இருக்கு. pakistan உடைய லெவிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாராமிலிட்டரி ஃபோர்ஸ், லெவிஸ் பர்சனல்னு சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட இருபத்தைந்தாயிரம் பேர் இருக்கக்கூடிய ஒரு துணை இராணுவ படை. இந்த துணை இராணுவ படை எங்க வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா balochistan மற்றும் கைபர் பக்துன்குவா, நார்த் வசிரிஸ்தான் பகுதிகளில் அதிகமாக வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் எல்லை பாதுகாப்புல, அதாவது இந்த பிஎல்ஏ போன்ற அமைப்புகள், இவங்களோட ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் கொடுக்கக்கூடிய அந்த தாக்குதலை சமாளிக்கிறதுக்கு அவங்களுக்கு அசிஸ்ட் பண்றதுக்காக இருக்கக்கூடியது. இப்போ உதாரணத்துக்கு ஜேஎன்கே போலீஸுக்கு நம்மளுடைய சிஆர்பிஎஃப் படைப்பிரிவினர் போயிட்டு அந்த ஹெல்ப்பை பண்ணுவாங்க, துணை ராணுவ படை. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோடைய டைரக்டர் ஜெனரல், தலைவர் டிஜி, ஒரு உயர் அதிகாரி ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. அந்த சுற்றறிக்கை இப்போ பிரஸ்ல லீக் ஆயிடுச்சு, அதை நீங்க ஸ்கிரீன்ல பார்க்கலாம். இந்த சுற்றறிக்கையில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறம் முதுகிட்டு ஓடனா, கோழைத்தனத்தை எதிரியிடம் காமிச்சாலோ இல்லை நீங்க கடமையை செய்ய தவறினாலோ உங்களை நான் சர்வீஸ்ல இருந்து அப்புறப்படுத்துவேன், டிஸ்மிஸ் பண்ணுவேன் அப்படின்னு எழுதியிருக்கிறார். அங்க இருக்கக்கூடிய அந்த லெவிஸ் வீரர்களுக்கு, துணை ராணுவ படை வீரர்களுக்கு இருபத்தைந்தாயிரம் பேருக்கு இந்த சுற்றறிக்கை போய் சேர்ந்திருக்கு. புறமுதுகிட்டு கோழைத்தனமா ஓடக்கூடாது. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் சரண்டர் ஆகி அதில் தொண்ணூறாயிரம் பேர் பேண்ட்டை கழட்டி நிற்க வச்சது இந்திய ராணுவம். அப்பயும் இவங்க சரண்டர் தான் ஆனாங்க. அங்கே புறம் முதுகிட்டு ஓட கூட தப்ப தப்பி கூட வழி இல்லை. இப்போ அதே சுற்றறிக்கை மீண்டும் வருது. நான் சொல்லக்கூடிய நிகழ்வுகளை நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா நம்மளுடைய மூத்தவர்களுக்கு தெரியும், அறுபத்தி ஏழுல இருந்து எழுபது இந்த வருடங்கள்ல நீங்க நியூஸ் பேப்பர் எடுத்து படிச்சீங்கன்னா இப்ப நான் சொல்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே பிளாஷ்பேக்ல திரும்ப நடக்கிற மாதிரி தான் இருப்போம். இப்ப அதான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த மூணு கடந்த மூணு தாக்குதல்கள்ல balochistan ஃபைட்டர்ஸ் நடத்திய தாக்குதல்ல மூணுத்திலையுமே அங்க இருந்த இந்த துணை ராணுவ படையினர் எந்த சண்டையும் போடாம ஆயுதங்களை அங்க இருக்கக்கூடிய பிஎல்ஏ உடைய வீரர்களுக்கு கையில ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய காவல் நிலையம், அவுட் போஸ்ட், இது எல்லாத்தையும் அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு அவங்க தப்பிச்சு ஓடி இருக்காங்க. அதன் பிறகுதான் இந்த சுற்றறிக்கைன்றது வந்திருக்கு. இப்போ இங்க இருக்கக்கூடிய இது என்னன்றது யோசிங்கன்னா, ஏன் நடக்குது இந்த பிரச்சனை அப்படின்னு லெவிஸை பொறுத்த வரைக்கும், அவங்களோட துணை ராணுவ படத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாரிகள் எல்லாமே இஸ்லாமாபாத்ல இருக்கிறாங்க, ராவல்பிண்டியில இருக்கிறாங்க. இங்க பிஎல்ஏவோட மோதி சாகிறது இங்க இருக்கக்கூடிய வீரர்கள். என்னைக்குமே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்திய ராணுவத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா நம்மளோட அதிகாரிகள், ராணுவ அதிகாரிகள் தான் எப்பயுமே முன்னுக்கு நிற்பாங்க. வீரர்களை முன்னுக்கு அமிச்சு பின்னாடி என்னைக்குமே நின்னது கிடையாது. அதனாலதான் officer to men casualty ratio நம்ம சொல்லுவோம். ஒரு யுத்தத்துல எவ்வளோ அதிகாரிகள் சாகுறாங்க, ப்ரொபோஷனட்டா எவ்வளோ வீரர்கள் சாகுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கார்கில்ல இருக்கிறதுலே நம்ம அதிகமான அதிகாரிகள் நம்ம அங்கே இழந்தோம். ஏன்னா அவங்க எப்பயுமே நம்ம வீரர்களும் அதிகாரிகளும் ஒன்னா சேர்ந்து த- தலைமை பண்புக்கே உண்டான ஒரு இது. இங்க கம்ப்ளீட்டா அது கிடையாது. யாருக்காக நம்ம சண்டை போடுறோம் அப்படின்ற, இப்ப லெவிஸோடைய அந்த பெட்டாலியனோடைய தலைமை பொறுப்புல யார் இருப்பார்? கமாண்டன்ட் ரேங்க்ல ஒரு அதிகாரி இருப்பார். கமாண்டன்ட் இங்க யுத்த காலத்திலேயே கிடையாது. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அசிஸ்டன்ட் கமாண்டன்ட் யுத்த காலத்துல கிடையாது. அவருக்கு கீழே இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டருமே பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இல்லை. இப்ப எஸ்ஐல இருந்து கீழே இருக்கக்கூடிய எல்லாருமே மட்டும்தான் அங்க போய் சாகணும் அப்படின்ற போது அந்த இடத்துல அந்த லேக் ஆஃப் லீடர்ஷிப் அப்படின்றது இல்லாதனால இவங்க ஒரு மிகப்பெரிய அதிருப்தியில இருக்காங்க. ரெண்டாவது, இந்த கணிசமான மக்கள் எல்லாருமே அவங்களும் balochistan ஐ சேர்ந்தவங்க. பலூச் லிபரேஷன் வீரர்களை நீங்க கொன்னுட்டு நாளை பிறகு நீங்க லீவுக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை அங்க தட்டி தூக்குறதுக்கானது இருக்கு. ஆனா அங்க நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா இது ரெண்டுமே ஒண்ணுதான், ஒரே மக்கள் தான், அதே இளைஞர்கள் தான். ஒருத்தர் ராணுவத்துல போறாரு, இன்னொருத்தர் இங்க போறாரு. ஸோ அப்ப அந்த பயமும் அவங்களுக்கு இருக்கு. நம்ம மக்களை ஏன் நம்ம கொல்லணுன்ற அந்த ஆதங்கமும் அங்க இருக்கிறத நம்ம பாக்குறோம். மூணாவது, பாகிஸ்தானுடைய ராணுவ தலைமை மேல இருக்கக்கூடிய மிகப்பெரிய அதிருப்தி. அதாவது அந்த வீடியோலாம் நீங்க பாத்தீங்கன்னா அசிங்க அசிங்கமா திட்டுறாங்க அவங்களுடைய வீரர்கள். ஏன்னா பாகிஸ்தானுடைய ராணுவம் இங்க பெரிய லெவல்ல வரதே கிடையாது, இவங்களதான் முன்னாடி அனுப்பிச்சிட்டு இருக்காங்க துணை ராணுவ படை. அப்ப வீரமான ராணுவமா இருந்ததுன்னா எப்படி நம்ம ராணுவம் ஜம்மு காஷ்மீர்ல சியாச்சன்ல ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோமோ, அப்ப உங்க ராணுவம் அங்க இருந்திருக்கணும். இவங்க ராணுவம் மட்டும் இல்லாம இவங்களை மட்டும் கேனன் ஃபாடர் மாதிரி கொண்டு போய் கொண்டு போய் கொட்டு இப்ப எவ்வளோ மக்கள் இறந்திருக்காங்க. இருநூத்தி பதினாலு பேரை வந்து pakistan ராணுவ வீரர்களை, பிராண்டியர் கோர் வீரர்களை balochistan ராணுவம் தூக்குல போட்டாங்க. ஸோ அது ஒரு மிக முக்கியமான இதுன்னு ஒண்ணு பார்க்கிறோம். நாலாவது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இதுல வந்து நான் ஒரு இது ஒரு எவ்வளவு ஒரு கேடுகட்ட நாடுன்னு பாருங்க. தங்களுடைய வீரர்கள் தங்க நாட்டுக்காக உயிரிழக்கிறாங்க. அது யார் யாருக்காக உயிரிழக்கிறாங்க அப்படின்றத நம்ம அடுத்து வச்சுக்கோம். நம்ம அவங்க எதிரிகளா இருந்தாலும் அவங்க வீரர்கள், அந்த இறந்த வீரனுக்கு உண்டான மரியாதை கொடுக்கணும். இது வரைக்கும் இந்த பஸ் மேல நடந்த தாக்குதல்ல தொண்ணூறுக்கும் அதிகமான pakistan வீரர்கள் இறந்திருக்காங்க. ஆனா இவங்க வந்து அக்னாலேஜ் பண்ணது அஞ்சு பேர் தான். அப்ப மிச்சம் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு அவங்களுக்கு நியாயமா கிடைக்கக்கூடிய இராணுவ மரியாதை, அவங்க குடும்பத்துக்கு கிடைக்க வேண்டிய அந்த காம்பன்சேஷன், இது எதுவுமே வந்து அவங்களுக்கு கிடைக்காம போகும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இங்க இருக்கிறத பாக்குறோம். இப்போ லெவிஸ் அப்படின்றது இவங்களுடைய துணை ராணுவ படை, இப்போ கம்ப்ளீட்டா பேக் அவுட் ஆகுறாங்க. இருபத்தைந்தாயிரம் வீரர்களுக்கு இப்படி ஒரு சுற்றறிக்கை போயிருக்கு அப்படின்னா அது எந்த அளவுக்கு சீரியஸான ஒரு விஷயம் அப்படின்றத பாருங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அந்த சுற்றறிக்கையில் என்ன எழுதிருக்காங்கன்னா, ஷோயிங் கவர்டைஸ் அண்ட் நெக்லிஜென்ஸ். கோழைத்தனமா பின்னாடி ஓடி வந்தாலோ இல்ல வேலையை விட்டுட்டு தப்பிச்சு ஓடணும்னு நீங்க பாத்தீங்கன்னா, இல்ல நீங்க ஆயுதங்களை கொண்டு போய் எதிரிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா உங்களை நாங்க சர்வீஸ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணுவோம். நாளை பிறகு நீங்க ரீஎம்ப்ளாய்மெண்ட் திரும்ப வந்து கையெடுத்தா ஐயா சாமின்னு சொன்னா கூட நாங்க உங்களை திரும்ப வேலைக்கு சேர்ந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நம்ம நாட்டை பெருமையா பேசுறேன்னு மட்டும் நீங்க அந்த அந்த கணக்குல மட்டும் பார்க்காதீங்க, ஃபேக்ட்ஸ் என்னன்றதை பாருங்க. நான் காஷ்மீர்ல இருந்த டைம்ல என் கூட ஒரு எஸ்ஐ இருந்தாப்புல, எனக்கு ரொம்ப நெருங்கிய நண்பர் சிவகுமார்னு சொல்லிட்டு இப்ப இன்ஸ்பெக்டரா இருக்கிறாப்புல. அவரோட அவரோட நாங்கள் சோனுன்னு கூப்பிடுவோம் அவரை. இவர் யாருன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த ஒன் ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டு காலகட்டங்கள்ல தீவிரவாதம் தலைவிரித்து ஆடிட்டு இருக்கும்போது அப்போ வில்லேஜ் டிஃபென்ஸ் கமிட்டி அப்படின்னு வச்சிருப்பாங்க, ஊர்காவல் படை. அந்த ஊர்காவல் படைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த ஏடிஎம்ல நம்மளோட வீரர்கள் அந்த துப்பாக்கி வச்சிருப்பாங்க, த்ரீ not three துப்பாக்கி. அந்த துப்பாக்கி மட்டும்தான் இருக்கும். அந்த ஒரு ஊர்ல இருந்த இளைஞர்கள், அது குறிப்பா இந்த பையன் எஸ்ஐயான பையன் சோனு அவர்கள் வந்து சிவகுமார் அவர்கள் அந்த அளவுக்கு தைரியமா தீவிரவாதிகள் முன்னாடி நின்று சண்டை போட்டு ரெண்டு தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்தின பிறகு அன்னைக்கு துணை துணை பிரதமராக இருந்த திரு எல் கே அத்வானி அவர்கள் நேரடியாக போய் அந்த கிராமத்தை பார்த்து அதன் பிறகு இவரை விடிசி மெம்பரா இருந்த இவரை போலீஸ் வேலைக்கு அப்பாயின்ட் பண்ணி அந்த எஸ்ஐ பதவியும் கொடுத்தார். இப்போ அவர் டிஎஸ்பியா இருக்காருன்னு நினைக்கிறேன். இதோடைய வீரம் எங்க இருக்கு? நான் திரும்பவும் சொல்றேன், அந்த இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை மிக கடுமையானது. அந்த இடத்துல இருக்கக்கூடிய புழுதி, ரோடு எதுவுமே கிடையாது, தண்ணீர் சரியா கிடையாது, ரொம்ப வீக்கா இருக்கு, நாட்டோடைய பொருளாதாரம் வீக்கா இருக்கு, அரசியல் தலைமை இல்லை, ராணுவம் தலைவிரித்து லஞ்ச லாவணியத்துல சிக்கி திணறாங்க. இப்ப இவ்வளவும் இருந்து அந்த வீரர்கள் ஏன் அந்த மன உறுதி இல்லை அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாருங்க, இதுதான் அந்த தேசபக்தின்ற அந்த ஒரு வார்த்தை இருக்கு பாத்தீங்களா, அது ரத்தத்துல இருக்கணும்னு சொல்றது இதுக்காக தான். ஒரு சாதாரண வில்லேஜ் ஊர்காவல் படையில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் அந்த ஊரை காப்பாத்தி தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்துறான் அப்படின்ற போது துப்பாக்கியோ நீங்க வாங்கி கொடுக்குற வெப்பன்ஸோ கிடையாது, அந்த மனிதனுடைய அந்த இளைஞனுடைய தேசபக்தி தான். இது இங்க கம்ப்ளீட்டா கிடையாது pakistan ல இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு கிளியராகவே நம்ம பாக்குறோம். இப்ப இந்த சுற்றறிக்கைக்கு பிறகு இன்னும் எழுதியிருக்காங்க, எதிரிகள் தாக்குதல் நடத்தினால், பிஎல்ஏ வந்து உங்களை தாக்குதல் நடத்தினா உடனடியாக ஆக்ஷன் பக்காவா இருக்கணும், தைரியமா போய் நின்று சண்டை போடணும். இப்ப நீங்க தைரியத்தை எங்கேயாவது உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்களா? நான் வந்து நீங்க தைரியமா இருக்கணும்னு ஒரு பேப்பர்ல எழுதி சுற்றறிக்கை பார்த்தோம்னா அதை படித்த அந்த காவல்துறையினர் எப்பா நான் இனிமேல் பயங்கர தைரியமாயிருவேன்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு ஒரு கேடுகட்ட தலைமை தான் அந்த நாட்டை வந்து ஆண்டுகிட்டு இருக்காங்க. அது அவங்க ராணுவம்.
ஊக்க கொடுக்கணும், தோல்வி இருக்க தோண்டு போயிருக்கணும், ஊக்கம் கொடுக்கணும். நீ போய் முன்னாடி நிக்கணும், அவனை வந்து மோட்டிவேட் பண்ணணும், கூட நின்று சண்டை போடணும், கூட நின்று அவனுக்காக உயிரை விட்டாதான் அவன் உன்னை மதிப்பா அந்த மோட்டிவேஷன் வரும். சுற்றறிக்கை விட்டு நீங்க வந்து நாளையில இருந்து பயங்கர தைரியமா சண்டை போடணும் அப்படின்னா எப்படி போய் போடுவாங்க? இப்ப அந்த சுற்றறிக்கை பாத்தீங்கன்னா சந்தி சிரிக்குது, அதை எடுத்து கிழிச்சு வந்து தூக்கி போட்டு போயிட்டு இருக்காங்க அவங்களுடைய வீரர்கள். இது ஒரு சைடு. காபூலை சேர்ந்த afghanistan ல இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் பேப்பர், அப்ப அவங்க pakistan ஐ பக்காவா ட்ரால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சூப்பரா ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி ஒரு நியூஸ் எடுத்திருக்காங்க. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூறு pakistan வீரர்கள் வேலையை விட்டு போயிருக்காங்க. அவங்க லீவுக்கு போனவங்க திரும்ப வரல, லெட்டர்ல எழுதி ரெசிக்னேஷன் கொடுத்துட்டு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாத்தீங்க அப்படின்னா யூஏஇ, கத்தார், சவுதி போன்ற நாடுகள்ல நாங்க கூலி வேலை செஞ்சாவது பொழைச்சிக்கிறோம், இந்த கேடுகெட்ட இராணுவத்துல எங்களால இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே அவங்க மனநிலையை எடுத்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த நாடு இருக்கக்கூடிய நிலைமையில அங்க இருக்கக்கூடிய அரசுல இருக்கக்கூடியவங்க, ராணுவத்திற்கு எல்லாருக்குமே தெரியும் இது ரொம்ப நாள் போக போற கதை கிடையாது அப்படின்றது. ரெண்டாவது, அவங்களுடைய ராணுவ தளபதிகள் ஜெனரல்ஸ் ஏசி ரூமை தாண்டி களத்துக்கு வர்றதே கிடையாது. அப்படியே வந்தாலும் ஒரு நாலு கேமராவை தூக்கி வச்சுக்கிட்டு பார்டர்ல ரொம்ப சேஃபா இருக்கக்கூடிய ஒரு பகுதிகளில் நின்று போட்டோ எடுத்துக்கிட்டு அங்க சாப்பிட்டுட்டு திரும்ப வருது. நம்மளுடைய ஜனாதிபதி ஆரம்பிச்சு அப்துல் கலாம் ஐயார்கள் ஜனாதிபதியா இருந்த போது ஃபைட்டர் பிளேன்ல பறந்தார் அவர். அவரோட வயசு என்னன்றதை யோசிச்சு பாருங்க. ஸோ அந்த மாதிரியான தலைமை எதுவுமே கிடையாது. அவங்க ஜெனரல்ஸை வந்து ரொம்ப மோசமா இருக்கிறாங்க. குறிப்பா இம்ரான் கான் அந்த நாட்டுக்கு செய்த ஒரே நல்லது, அந்த மக்களை வந்து அந்த கொஞ்சம் அந்த உசுப்பேத்தி விட்டு அவங்க இராணுவத்துடைய உண்மையான நிலை என்ன அப்படின்றத அவங்க நாட்டுக்கு உணர்த்தினது. கடுமையான வெறுப்புல வந்து அவங்க இராணுவ தளபதிகள் மேல இருக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். தொடர்ந்து மரணங்கள் மரணங்கள் மரணங்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் pakistan அபிஷியல் ரெக்கார்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டும் இறந்தவங்க. இப்போ ஒரு யுத்தத்துல கூட பாத்தீங்கன்னா அறுபத்தஞ்சு யுத்தத்துல கூட நம்ம இவ்வளவு வீரர்களை வந்து இழக்கல. ஸோ அவ்வளோ உயிரிழப்ப அவங்க அடுத்தடுத்து பாக்குறாங்க. அங்க ஜெயிக்கணுன்ற அந்த மன உறுதியே இல்லாம போயிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நான் எதுக்கு சண்டை போடுறேன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். நான் எதுக்கு சீனாக்காரங்க கம்பெனி நடத்துறதுக்கு நான் சண்டை போட்டுட்டு இருக்கேன், என்னுடைய மக்களை நான் கொல்றேன் அப்படின்ற போது இந்த இடத்துலயும் இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தோய்வு வந்து இருக்கு. இப்போ ஒரு இராணுவத்துக்கு துப்பாக்கி இல்லை, போர் விமானங்கள் சரியா இல்லை, நம்ம நிறைய பேசியிருக்கோம் நம்ம நாட்டுல இதெல்லாம் பிரச்சனையா இருக்குன்ட்டு. இது எல்லாம் ஒரு பிரச்சனை இருந்தாலும், இது எல்லாமே இருந்தாலும் வில்லிங்னஸ் டு ஃபைட், சண்டை, என்னோட நாட்டுக்கு நான் போய் யுத்தம் செய்யணும் அப்படின்றது அந்த வெறி ஒரு வீரனுக்கு இல்லாம போச்சுன்னா அந்த இராணுவத்தை நீங்க எவ்வளோ ஆயுதங்கள் கொடுங்க, கோடிக்கணக்கான உபகரணங்கள் கொடுங்க, எதை வேணா கையில கொடுங்க, எழுதி வச்சுக்க அந்த இராணுவம் தோக்கும். afghanistan ஐ பாருங்க, அவங்க ராணுவம் சண்டை போட்டாங்களா? ரெண்டரை லட்சம் பேர். taliban கள் இந்த பக்கம் எழுபதாயிரம் பேர். என்ன சண்டை போட்டாங்க? ஒண்ணுமே போடல, சரண்டர்.
அவங்க கிட்ட இல்லாத ஆயுதங்கள் கிடையாது, இல்லாத போர் பயிற்சி கிடையாது, கம்ப்ளீட்டா சரண்டர். இன்னைக்கு சிரியாவை பாருங்க, அசாதோடைய ராணுவம் அவ்வளவு பெரிய ராணுவம், எதிர்த்து வந்த அல்கொய்தாவால சண்டை போட கிட்ட சண்டை போட முடிஞ்சுதா? கண்டிப்பா முடியல, அப்படியே சரண்டர். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலையில இப்ப pakistan ரொம்ப தெளிவா போயிட்டு இருக்காங்க அப்படின்றத பாக்குறோம். சீக்கிரம் அவங்க இராணுவத்துக்குள்ள ஒரு மிகப்பெரிய புரட்சி கலகம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இராணுவத்தை பொறுத்த வரைக்கும் மியூட்டினி அப்படின்றது எல்லா வீரங்கிட்டையும் ஒரு துப்பாக்கி இருக்கு, அவங்ககிட்ட தொண்ணூறு தோட்டா இருக்கு. இதே கண்டினியூ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற போது இது சஸ்டைன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அங்க இருக்கக்கூடிய சில பேர்கிட்ட அவங்களுடைய இராணுவத்தோடைய ஆள் சேர்க்கும் முகாம்ல ஆட்கள் எவ்வளவு குறைந்திருக்குது அப்படின்ற ரிப்போர்ட்டையும் நம்ம கேட்டிருக்கோம். அது வரும்போது நம்ம கண்டிப்பா அதை பத்தி டீட்டெயிலாக பேசலாம். பட் இந்த நாட்டோடைய இராணுவத்துல இப்போ ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு. இது எல்லாத்த தாண்டி இப்போ அங்க இருக்கக்கூடிய டிவி பேனலிஸ்ட், அங்க இருக்கக்கூடிய பஞ்சாபிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது மாதிரி மூணு முறை வந்திருக்கு, நாங்க பிஎல்ஏவெல்லாம் ஒசுக்கி அப்படியே கொசு நசுக்கிற மாதிரி நசுக்கி போட்டோம், மூட்டை பூச்சை கொள்ற மாதிரி கொண்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு pakistan ராணுவத்துக்கு கவுண்டர் டெரரிசம், கவுண்டர் இன்சர்ஜென்சி, மிலிட்டன்சியை ஹேண்டில் பண்றதுக்கும் தீவிரவாத ஹேண்டில் பண்றதுக்குமான ட்ரைனிங் சுத்தமா கிடையாது. நம்ம ராணுவத்துக்கு முப்பத்தி மூணு வருடம் முப்பத்தைந்து வருடம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. இந்த இடத்துல போன முறை இவங்க பண்ண ஆபரேஷன் இருபத்தஞ்சாம் தேதி மார்ச் பங்களாதேஷ்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒருத்தரும் போய் கூகுள் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கு. pakistan ராணுவம் ஆபரேஷன் சர்ச் லைட் அப்படின்ற பேர்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு மார்ச் மாதம் என்ன பண்ணாங்கன்றத ஒரு தடவை போய் கூகுள் பண்ணுங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த முட்டாள்களுக்கு, பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய முட்டாள்களுக்கு கூகுள் பண்ணுங்க. ஒரே நாள் தொலை ஒன்பதாயிரத்தி எழுநூறு பேர் அங்க இருக்கக்கூடிய பங்களாதேஷிகள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க pakistan ராணுவத்துல ஒரே ஒரு நாள், சிங்கிள் டேல. ஸோ இவங்களுடைய ஆன்டி டெரரிசம் ஆபரேஷன்றது இதுதான். மொத்தமா கொண்டு போய் பீரங்கியை எந்த ஒரு ராணுவமா யூஸ் பண்ணி பார்த்திருக்கீங்களா சொந்த நாட்டு மக்கள் மேல? இது இவங்க யூஸ் பண்ணிருக்கிறாங்க. விமானப்படையை யூஸ் பண்ணி சொந்த நாட்டு மக்கள் மேல கொத்து கொத்தா தான் இறங்குவாங்க. அவ்வளவு பேரை நீங்க சாகடிச்சீங்கன்னா அந்த மிலிட்டன்சி நீங்க கொல்லணும்னு நினைச்சீங்கன்னா சத்தியமா முடியாது. ஸோ அடிப்படை விஷயங்கள் சரியாகாத வரைக்கும் pakistan மீண்டு வர வாய்ப்பே கிடையாது. இப்ப இந்த பரிமாணம் அப்படின்றது மீண்டும் ஒரு முறை balochistan வீரர்கள் தாக்கும் பொழுது லெவிஸோட இவங்க துணை ராணுவ படை நிச்சயமா அங்க நிக்க மாட்டாங்க. இதுக்கு அந்த வீரர்களை நம்ம குறை குறை சொல்றது வந்து ரொம்ப தப்பா இருக்கும். அவங்களுடைய இராணுவ தலைமையும் அவங்களோட அரசியல் தலைமையும் லஞ்சம் ராவண்யம் ஊறி போயிருக்கக்கூடிய அந்த நாடு செதறதுக்கான ஒரு ஒரு கட்டமா இப்ப மூவ் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்றதை நம்ம தொடர்ந்து பார்த்து தான் இருக்கோம். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.